ஓம்.
ஓம் ஓம்காரம் பிந்து சம்யுக்தம் நித்யம் தியாயந்தி யோகினஹ காமதம் மோக்ஷதம் சைவ ஓங்காராய நமோ நமஹ. 1999 நவம்பர் மாதம் நினைக்கிறேன், செய்தித்தாளில் விளம்பரம் வந்திருந்தது தினமலரில். 3 ஆண்டு வேத நெறி பயிற்சி, பகவத்கீதை, சம்ஸ்கிருதம், தர்மசாஸ்திரங்கள் இதெல்லாம் முறைப்படி கற்றுக் கொடுக்கப்படும் 3 ஆண்டு பயிற்சி என்று அந்த விளம்பரம் வந்திருந்தது. அந்த விளம்பரம் பார்த்து படிக்கலாமே என்ற ஆர்வமானது வந்து அதனால் ஆசிரமத்துக்கு ஒரு விண்ணப்பம் அனுப்பிச்சிருந்தேன். அப்ளிகேஷன் அதில் என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் போட்டிருந்தாங்க. அப்ளிகேஷன் அனுப்பணும்னு சொல்லி அப்ளிகேஷன் அனுப்பிச்சோம். அதற்கு ஒரு திரும்ப ஃபீட்பேக் வந்தது. படிச்சுட்டு என்னெல்லாம் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நிறையா வந்தது. அதற்கப்புறம் நேர்முக தேர்வு என்று இன்டர்வியூ வச்சாங்க. ரிட்டன் டெஸ்ட்லாம் இருந்தது. ரிட்டன் டெஸ்ட்டு, ஓரல் டெஸ்ட்டு எல்லாம் இருந்தது. நான் இங்கே ஆசிரமத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஸ்கூல் படிச்சுட்டு ஒரு தொழில்நுட்ப பயிற்சி படிச்சுட்டு வேலை பார்த்து கொண்டிருந்தேன். புஸ்தகங்கள், ஆன்மீக நூல்கள், சின்ன வயசுலேருந்தே புஸ்தகங்கள் படிக்கிறதுல ஆர்வம். ஒரு குறிப்பிட்ட வயசுங்கிற 15 வயசுக்கு மேலே 10வது போகிற பொழுது, அரசு நூலகத்துக்கு போகிற பொழுது நிறைய ஆன்மீக நூல்கள் அங்கே படிக்கணும்னு எனக்கு இயல்பாக ஒரு விருப்பம் வந்தது. 10வது 11வது படிக்கிற பொழுதே அப்போ வந்து உபனிஷத்து புக் எடுத்து படிச்சிருக்கேன் லைப்ரரியிலேருந்து. அது என்னன்னு புரியாது, ஆனால் எனக்கு அதில் படிக்கிறதெல்லாம் விருப்பமானது இருந்தது, எடுத்து படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஆன்மீக நூல்கள் நிறையா படிக்கிறதுல ஆர்வம் வந்தது. படிச்சுட்டு வேலைக்கு போகிற பொழுதும் நிறையா ஆன்மீக கூட்டங்களுக்கு போவேன். இலக்கிய கூட்டங்கள், தமிழில் கொஞ்சம் ஆர்வம் இருந்ததுனால தமிழ் இலக்கியம் சார்ந்த கூட்டங்களுக்கும் போவேன். அதனால் இலக்கியத்தை ஒட்டி அப்படியே ஆன்மீகம் சார்ந்த நூல்களை படிக்கிற விருப்பமானது வந்தது. நிறையா படித்தேன். ஆனால் ராமகிருஷ்ணர், விவேகானந்தர் இவர்கள் நூல்களெல்லாம் நான் படித்ததில்லை. 1 2 பார்த்துருக்கிறேனே ஒழிய படித்ததில்லை. ராமகிருஷ்ண மடம் தெரியும், ராமகிருஷ்ணருடைய நூல்கள் படித்ததில்லை. விவேகானந்தர் நூல்கள் 1 2 படிச்சிருக்கிறேன், மற்ற அதுக்கு மேலே எனக்கு தெரியாது. இவர்களெல்லாம் நான் அந்த ராமகிருஷ்ண நூல்கள் அந்த சத் சங்கத்தில் இருந்து சாமிகளுக்கெல்லாம் அப்படி பழக்கம் இருக்குது. எனக்கு அந்த பழக்கம்லாம் இல்லை.
ஆனால் ஆன்மீக நூல்கள்னு படிக்கிற பொழுது இப்போ மாடர்னாக இருக்கக்கூடிய நவீன சாமியார்கள், நவீன குருமார்கள், ஓஷோ, ஜெய கிருஷ்ணமூர்த்தி, யூஜி கிருஷ்ணமூர்த்தி, அந்த மாதிரி நவீன குருமார்கள் அவர்களுடைய நூல்கள் தான் பிரபலமாக இருந்தது. அதுதான் நான் நிறையா படித்தேன். நான் அதில் எனக்கு ஆர்வம் வந்தது. நிறையா தியானம் இல்லை ஆன்மீக சாதனைகளை முறையாக கற்றுக்கொண்டு நல்லா பண்ணணும் என்ற ஆர்வம் வந்தது. பல அந்த அமைப்பு, அந்த நூல்கள், அவர்கள் சார்ந்த அமைப்பு ஆசிரமங்களுக்கும் போயிருக்கேன், பார்த்துருக்கிறேன். பாண்டிச்சேரியில் இருந்ததுனால திருவண்ணாமலை ரமணாசிரமம், யோகிராம் சுரத்குமார் விசிறிசாமியாருடைய ஆசிரமம், அப்புறம் ஓஷோவோட திருச்சியில் இருந்த ஓஷோவோட ஆசிரமம், அந்த மாதிரி ஒரு ஆர்வத்தில் நல்லா கற்றுக்கொள்ளணும், தெரிந்து கொள்ளணும், ஆன்மீகத்தில் நல்லா தியானம் பண்ணணும், ஏதோ அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. அதில் என்னெல்லாம் ஆன்மீக அமைப்புகள் என்னுடைய வயசில் 90s 2000ல் 90ஸ்லேருந்து 2000ல் 95க்கு பிறகு 95லேருந்து 2000க்குள்ளே என்னெல்லாம் இருக்கோ, அந்த சமயத்தில் என்னெல்லாம் இருந்ததோ எல்லாம் போய் பார்த்தேன். ஆனால் எங்கேயும் எனக்கு நூல்களில் படித்து தெரிஞ்சு கொள்கிற விஷயத்தை விட அந்த அவங்களுடைய அமைப்புகளுக்கு போகிற பொழுது ரெண்டுக்கும் ஒரு பொருத்தம் தெரியலை, எனக்கு அதில் திருப்தியாக இல்லை. அதற்கப்புறம் வீட்டை விட்டு எங்கேயாவது தீவிரமாக வடநாடு அந்த மாதிரி போயிடலாமாங்கிற போய் தீவிரமாக சாதனை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்த பொழுது தான் இந்த விளம்பரம் என்னுடைய கண்ணில் பட்டது. பகவத்கீதை முதலானவைகள், உபனிஷத்து முதலானவைகள்லாம் முறையாக 3 ஆண்டு பயிற்சி கற்றுத்தரப்படும் என்று பார்த்த உடனே இது பண்ணலாமேன்னு சொல்லி பார்த்து கொண்டிருந்த வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு வீட்டில் படிச்சுட்டு வரேன்னு சொல்லிவிட்டு 2000ல் இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணி 2000ல் வந்துட்டோம். 2000 ஜனவரி 10 வேதநெறி பயிற்சி கோர்ஸ் ஆரம்பித்தது. அதற்கு முன்னாடி நவம்பர் டிசம்பரில் இன்டர்வியூலாம் இருந்தது, வந்துட்டு போனோம். 2010 ஜனவரி அப்போ இந்த கோர்ஸ் ஆரம்பித்தது. அப்போ வந்து ஆசிரமத்தில் வீட்டை விட்டு வந்தது. ஆசிரம அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு சுவாமி சித்பவானந்தர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார்னே தெரியாது, ராமகிருஷ்ண தபோவனம்ங்கிறது தெரியாது. ராமகிருஷ்ண மடம் கேள்விப்பட்டிருக்கிறேன், ராமகிருஷ்ண தபோவனமோ சித்பவானந்த சாமி பற்றியோ இல்லை நம்ம சுவாமிஜி ஓங்காரானந்த சாமிஜி பற்றி கேள்விப்பட்டதே கிடையாது. நேராக வீட்டை விட்டு வந்தது இங்கே தான். இங்கே வந்து பார்த்தேன், இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். எனக்கும் இந்த இடம் இதெல்லாம் பிடிச்சிருந்தது, இருக்கலாம், படிக்கலாம், வீட்டில் வந்து படிச்சுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது தான். அதுக்கப்புறம் படித்தோம், 3 வருஷம் படித்தோம். அடிப்படை எதுவுமே தெரியாது. ஆனால் சுவாமிஜி முறையாக எல்லா சம்ஸ்காரங்களும் பண்ணி வச்சு உபநயனம் கூட அப்புறம் கோர்ஸ் முடிகிற பொழுது பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி தட்சிணாமூர்த்தி மந்திர ஜபம் கொடுத்தாங்க. பூஜைகள் இந்த தட்சிணாமூர்த்தி கோயில் வர்றதுக்கு முன்னாடி இங்கே குடீரத்தில் தான் ஆதி தட்சிணாமூர்த்தி, விநாயகர், முருகன். அதுக்கு முன்னாடி சொர்ணகாளீஸ்வரர் மட்டும் இருந்தது. நாங்கள் வர்ற பொழுது ஆச்சார் நிவாஸ்லேயே பின்னாடி குடிசையாக இருந்தது. அங்கே நாங்களே பூஜை பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த குடீரத்தில் இங்கே பூஜை இருந்தது. அதுக்கப்புறம் கோயில் முதலானவைகள் வந்தது. அதனால் நாங்கள் வர்ற பொழுது படிக்கலாம் அப்படிங்கிற ஆர்வத்தில் வீட்டை விட்டு வந்தது. ஆனால் 3 வருஷம் நான் படித்ததில் எனக்கு திருப்தியாக இருந்தது. என்ன எதிர்பார்த்து என்ன அடையணும் அப்படிங்கிற விருப்பத்தில் அதை நான் தேடிக்கொண்டிருந்தனோ, வீட்டை விட்டு வெளியே வந்தனோ, அது எனக்கு இந்த சாஸ்திரத்தினால சாமிஜியோட உபதேசத்தினால அது எனக்கு தெளிவாக கிடைச்சது. எந்த சந்தேகமும் இல்லாமல் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலை என்ன ஞானம் அடைய வேண்டுமோ, அதனால் என்ன மன திருப்தி, நிம்மதி, சந்தோஷம் வரணுமோ அது எனக்கு இங்கே முழுமையாக சாமிஜியோட அருளால் கிடைத்தது. ஏன்னா அடிப்படை எதுவுமே தெரியாது, பெரிய சம்ஸ்காரங்கள்லாம் என்னுடைய குடும்ப பின்னணி எல்லாம் ஒன்றும் பெரிய சம்ஸ்காரம்லாம் கிடையாது. பக்தி இருக்குது, கோயிலுக்கு போவோம், அவ்வளோதான், வேறு எதுவும்லாம் ஒன்றும் இல்லை. சம்ஸ்கிருதம் இங்கே வந்த பிறகு சாமிஜி சொல்லி கொடுத்து படித்ததான். மற்றது எல்லாமே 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 சாமிஜி கொடுத்ததான். ஆனால் அது நான் என்ன வேணும் என்று நான் தேடிக்கொண்டு இருந்தேனோ அது எனக்கு இந்த சாமிஜியோட உபதேசத்தினால எனக்கு நிறைவாக கிடைச்சது. அதற்கப்புறம் 3 வருஷம் 2003 கோர்ஸ் முடித்த பிறகு உடனே அடுத்த 2வது பயிற்சி ஆரம்பித்தாங்க. அப்போ எங்களுக்கு அந்த கோர்ஸில் சேர்ற பொழுது ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து பயோடேட்டா அப்படிங்கிறத விட இது படித்த பிறகு நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீங்க அப்படின்னு ஒரு சாய்ஸ் கேட்டிருந்தாங்க. அதிலே இருந்தது, படித்த பிறகு ஆசிரமத்திலே தொடர்ந்து இருந்து சேவை பண்ணுறது அல்லது வீட்டுக்கு சென்று விடுதல். படித்து முடிச்சுட்டு வீட்டுக்கு அந்த சாய்ஸும் கொடுத்துருந்தாங்க. அதில் ஒன்றும் கட்டாயப்படுத்தலை, படிச்சுட்டு இங்கே தான் இருக்கணும் அல்லது இதை தான் பண்ணணும்னு கட்டாயப்படுத்தலை. ஆனால் அந்த விண்ணப்பத்தில் அப்படி ஒரு சாய்ஸ் இருந்தது, படிச்சுட்டு வீட்டுக்கு போய் குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறது அல்லது ஆசிரமத்திலே இருந்து தொடர்ந்து சேவை பண்ணுறது அல்லது கிராமங்களுக்கு சென்று தர்மத்தை பரப்புறது, படித்த விஷயங்களை சொல்லித்தர்றது, இதில் நீங்கள் என்ன தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படிங்கிறதும் அதில் இருந்தது. அது அடிப்படையில் படித்து முடித்த பிறகு எனக்கு நிறைவாக திருப்தியாக இருந்தது. இதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் இந்த உலக வாழ்க்கைக்கு போய் நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிறது தெளிவாக இருந்தது. 3 வருஷம் சாமிஜி எதுவுமே எந்த பணமும் இல்லாமல் தங்கிறதுக்கு இடம் கொடுத்து நல்ல உணவு கொடுத்து அதற்கு மேலே ஆன்மீக தேடுதல் திருப்தி ஆகிற அளவுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்திருந்தார். அதற்கு ஆசிரமத்துக்கு சாமிஜிக்கு நம்ம திரும்ப பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. அதனால் நான் ஆசிரமத்திலேயே அடுத்த கோர்ஸ், 2வது கோர்ஸ் வேதநெறி பயிற்சி 2வது பயிற்சி ஆரம்பிக்கிற பொழுது சாமிஜிக்கு உதவியாக இருக்கிறதுன்னு முடிவு பண்ணி அடுத்து 3 வருடம் 4 வருடங்கள் இருந்தேன். 2003லேருந்து 2007 வரைக்கும் இங்கே ஆசிரமத்திலேயே இருந்து 2வது வேதநெறி பயிற்சி, அதில் ஒரு 12 மாணவர்கள் வந்திருந்தாங்க. அந்த வேதநெறி பயிற்சிக்கு என்னால் முடிஞ்ச உதவி சாமிஜி எடுத்தாங்க. நான் எனக்கும் பாடம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க.
அதுவும் செய்து கொண்டு என்னால் எனக்கு தெரிந்த அளவில், எனக்கு முடிந்த அளவில் ரெண்டாவது வேதநெறி பயிற்சியும் சாமிஜிக்கு உதவியாக இருந்து பார்த்து கொண்டேன். அதற்கப்புறம் ரெண்டாவது பயிற்சி முடிகிற பொழுது மூணாவது வேதநெறி பயிற்சிக்கும் விளம்பரம் கொடுக்கப்பட்டது. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு அதில் ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இல்லை, பிரம்மச்சாரிகள் வரலை. அதனால் ஒரு வருடங்கள் ரெண்டாவது வேதநெறி பயிற்சி முடித்த பிறகு ஒரு வருடங்கள் இங்கே ஆசிரமத்தில் இருந்தேன். வீட்டை விட்டு வந்து இங்கே தான் வந்தது 25 வயசில். நான் வீட்டை விட்டு வர்றபோது 25 26 வயசு 2000ல் வந்தது. அதற்கப்புறம் படித்தாச்சு, திருப்தியாக இருந்தது. ஆசிரமத்தில் 3 வருஷம் சாப்பிட்டதுக்கு படித்ததுக்கு 3 வருஷம் 4 வருஷம் இருந்து ஆசிரமத்தில் சேவையும் பண்ணியாச்சு. வெளியே இருந்து கொஞ்சம் பண்ணலாம் சன்னியாச வாழ்க்கை நம்ம அதனால் தனியாக இருந்து, ஏன்னா ஆசிரமத்தில் எல்லா வசதியும் இருக்குது, தங்கிறதுக்கு இடம், நேரத்து மணி அடித்தா சாப்பாடு, வேறு எந்த குறையும் இல்லை, என்ன கேட்டாலும் கிடைக்குது, ஞானமும் இருக்குது, வேறு எந்த குறையும் இல்லை. ஆனால் இவ்வளவு பெரிய அமைப்புக்குள்ளே இருந்து வெளியே போகக்கூடிய நிலை வந்தால் நம்மளால் சர்வை பண்ண முடியுமா? நான் குடும்பத்துக்கு திரும்ப போகிற எண்ணம் இல்லை. அதே சமயம் சன்னியாச வாழ்க்கைக்கு வந்தால் யாரையும் எதையும் எதிர்பார்க்காம நம்மளால் சுயமாக இருக்க முடியுமான்னு ஒரு பரிசோதை பண்ணி பார்க்கணும். அது அது அந்த will power நமக்கு இருக்கான்னு தெரிந்து கொள்ளணுங்கிறதுக்காக வெளியே இருந்து சேவை பண்ணலாம், வெளியே இருந்து பண்ணலான்னு. அப்புறம் சாமிஜியும் வர எடுக்கிற பொழுதே அந்த சாய்ஸும் கொடுத்துருந்தாங்க, வெளியே இருந்து பிரச்சாரம் பண்ணுறதுன்னு. இங்கே சாமிஜி இருந்தாங்க, கிளாஸஸ் நடந்து கொண்டிருந்தது, வேறு பயிற்சி ஒன்றும் இல்லை, அதனால் வெளியே இருந்து பண்ணலாம் என்ற எண்ணம் வந்தது. சாமிஜியும் அதற்கு அனுமதி கொடுத்தாங்க. ஈரோட்டில் ஒரு பூர்ண யோக நிலையம்னு ஒரு சென்டர் ஆரம்பித்து சாமிஜி தான் வந்து தொடங்கி வச்சு அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அது நல்ல விதமாக அங்கேயும் ஒரு 10-12 வருஷம் இருந்தது. அப்புறம் அதுக்கப்புறம் எங்கள் ஆசிரமத்தில் நிறைய மாற்றங்கள், நிர்வாக விஷயங்களில் நிறைய மாற்றங்கள், நிறையா தர்மதீபியா கேம்ப்பு குழந்தைகளுக்கு வகுப்பு எடுக்கிறதுங்கிறது 2002லேயே தர்மதீபியா கேம்ப் ஆரம்பிக்கப்பட்டது. பிரம்ம வித்யானந்த சாமிஜி அப்போ பிரம்மச்சாரியாக இருந்தார். ஆனைக்கட்டி ஆசிரமத்தில் படிச்சுட்டு தயான் சாமிகிட்ட படிச்சுட்டு திருச்சியில் இருந்தாங்க. இங்கே வந்து எங்களுக்கு கோர்ஸ் நடத்துகிற பொழுது அவங்களும் வந்து பாடம் எடுத்தாங்க. சன்னிஷ்டானந்த சாமிஜி அவர் வந்து பாடம் எடுத்திருக்கிறார். அதனால் பிரம்ம வித்யானந்த சாமிஜி அப்போ தர்மதீபிகான்னு குழந்தைகள் கேம்ப் ஆரம்பித்தாங்க. அவர்களுக்கு உதவியாக இருந்தோம். அதற்கப்புறம் அந்த 2002ல இருந்து வருடந்தோறும் தர்மதீபிகா முகாம் நடத்துறது. சாமிஜி பிரம்ம வித்யானந்த சாமிஜி இருப்பாங்க, நாங்கள் கூட இருப்போம். அப்புறம் சாமிஜி ரிஷிகேஷ் போனதுக்கப்புறம் முழுக்கவே அதை வந்து வெளியே எங்கே இருந்தாலும் வருஷம் அந்த மே மாதத்தில் கேம்ப் நடத்துறது மட்டும் விடாமல் பண்ணணும்னு சாமிஜியோட கட்டளை, அதை பண்ணியிருக்கிறோம். இது வரைக்கும் தொடர்ந்து அந்த தர்மதீபிகா கிளாஸ் நடந்து கொண்டு இருக்கு. அதனால் இப்படி நான் வீட்டை விட்டு வந்து அதனால் இப்போ 25 வருஷம் ஆச்சு. 2000ல் ஜனவரியில் வந்தது, இப்போ 2025 25 வருஷம் ஆனது. சாமிஜியோட அருளால், தட்சிணாமூர்த்தியோட அருளால் நிறைவாக திருப்தியாக சந்தோஷமாக இருக்கிறேன். இதற்காக வீட்டை விட்டு வந்தோமோ, மனித பிறவியில் எதை அடையணுமோ அதை அடைந்து விட்ட திருப்தி நிறைவு எனக்கு இருக்குது. இருக்கிற வரைக்கும் சாமிஜி என்ன நினச்சாங்களோ அந்த வேதாந்த சாஸ்திர பிரச்சாரம் என்பது தான் ஆசிரமம் தொடங்கினதோட நோக்கமாக இருந்தது. அதனால் இருக்கிற வரைக்கும் அதை நல்லா பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் தான். வெளியே இருந்து பண்ணுற பொழுதே சாமிஜி அதுக்கப்புறம் இங்கே ஆசிரமத்துக்கே வந்துருங்க, இங்கே தேவை இருக்குது என்று கூப்பிட்டாங்க. 2018-19 அழைத்தார்கள். நான் அங்கே பாடம் எடுக்க ஆரம்பித்து அங்கே ஈரோட்டில் பாடம் எடுத்தேன், அப்புறம் குமாரபாளையத்தில் பாடம் எடுத்தேன். அது ஒரு தமிழ் மரபுல வேதாந்த பாடம் போய் கொண்டு இருந்தது. அதனால் என்ன பாடம் எடுக்க ஆரம்பித்த பாடங்கள் முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக வந்துடுறேன் சாமிஜின்னு சொன்னேன். 19, 20 கொரோனா சமயத்தில் கூட சாமிஜி ஆன்லைன்லேயே பேசினாங்க. ஆரம்பித்த தொடங்கின பாடத்தை முடிச்சுட்டேன். அது ஒரு 16 நூல் அங்கே ஒரு சம்பிரதாயமாக வைத்திருந்தார்கள். தமிழ் வேதாந்தத்தில் 16 நூல் படிக்கிறதுன்னு. அங்கே நானாஜிதவாத கட்டளைன்னு ஆரம்பித்து 16 நூல்கள் எல்லாமே கிரமமாக எடுத்து 16வது நூல் ஞானவாசிஷ்டம் போய்கொண்டு இருந்தது. அதனால் இதை முடிச்சுட்டு வந்துடுறேன் சாமிஜின்னு சொன்னேன். அது ஒரு பெரிய நூல், அது 5-6 வருஷமாகும், 2000 பாட்டுக்கு மேலே இருக்கிறது. இதை முடிச்சு பூர்த்தி ஆயிரும், முழுசாக எடுத்ததாகும். அவங்களுக்கும் மடத்தில் சம்பிரதாயமாக 16 நூல்கள் ஒரு சாமி இருந்து பாடம் எடுத்திருக்கிறாருன்னு ஒரு திருப்தி வரும் அப்படிங்கிறதுனால இருந்து முடிச்சுட்டு வரேன் சாமிஜின்னு சொன்னேன். ஆனால் அதற்கப்புறம் யாருமே எதிர்பார்க்காம சாமிஜி சமாதி ஆனது. அதற்கப்புறம் இங்கே தேவை இருந்ததுனால அந்த பாடத்தை அப்படியே முடிச்சுட்டு இங்கே வந்து இங்கேருந்து இப்போ ஆன்லைனில் எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். அந்த பாடம் போய்கொண்டு இருக்கு. அதனால் சாமிஜி எல்லாமே சாமிஜி கொடுத்தது, எதுவுமே தெரியாமல் எங்களை மாதிரி ஆட்களுக்கும். அதனால் மந்தரும் உணருமாறுன்னு கைவில் நேரத்தில் சொல்லுது. அந்த மாதிரி மந்தமாக எந்த சம்ஸ்காரமும் இல்லாமல் எந்த குடும்ப பின்னணியோ அல்லது பிறப்பு அடிப்படையான எந்த பின்னணியும் இல்லாத பொழுதும் சாமிஜி அதில் பாகுபாடு பார்க்கலை. வேத பாடசாலை வேதம் படிக்கிறதுக்கு இவர்கள் படிக்கணும்னு இருந்தாலும் வேதாந்தத்துக்கு அது இல்லை என்று சாமிஜி எங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து படிக்க வச்சது உண்மையிலேயே ஈஸ்வரனுடைய அனுகிரகம், சாமிஜியோட பெருங்கருணை தான். அதனால் இந்த திருப்பணி தொண்டர் அப்படிங்கிறதுல சாமிஜிட்ட படித்து ஒரு சிஷ்யனாக இருந்து சன்னியாசியாக இருந்தாலும் திருப்பணி தொண்டர் தான். அதனால் உங்களில் ஒருத்தராக சாமிஜியோட ஒரு சிஷ்யனாக இருந்து என்னால் என்ன செய்ய முடியுமோ இந்த ஆசிரமத்துக்கு தொடர்ந்து செய்வேன் என்று சொல்லி, அதனால் சொந்த கதையை பேசுகிறேன்னு நினைக்க வேணாம். திருப்பணி தொண்டராக என்னுடைய எப்படி நான் இங்கே வந்தேன் என்பதை இந்த ஒரு வாய்ப்பாக கருதி நான் சொல்லியிருக்கிறேன். ஹரி ஓம்.